Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் மனோபாலா விஜயன் அவர்கள் வந்து எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோட் திரைப்படத்தின் வெளியான பாடல்கள் அனைத்துமே வந்து மொத்த ஆல்பத்தையும் வந்து வேட்டையனோட மனசிலாயோ சாங்க்கு ஈடாகாது. மனோபாலா சொல்கிறது உண்மைதானே. சமீபத்தில் வந்து கோட் படத்தோட பாடல்கள் வெளியாகி பெரிய அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகலை. கோட் படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கூட இது பற்றி பேசும்போது, இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லோரும் அனிருத் மியூசிக்கு வந்து பழகிட்டாங்க, அதனால் வந்து யுவன் ராஜா பாட்டு எடுபடலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அனிருத் வந்து எல்லா படத்துக்கும் பண்ணுற மாதிரி தான் மியூசிக் போடுறாரு. ஆனால் தலைவர் படம்னு வந்தாலே சும்மா தர லோக்கலில் இறங்கி அடிக்கிறாரு. கூடவே வந்து தலைவரோட மிகப்பெரிய வெறியர் ஃபேனு அப்படின்னு சொல்லலாம். நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே தெரியும். கூடவே வந்து மனசிலாய சாங்க்கு வந்து உலகம் முழுக்க வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் அடிச்சிருக்கு. ஸோ குக்கும் காபாலா சாங் மாதிரி இந்த பாடலை வந்து சாதனை பண்ணணும் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. பூரா வந்து இந்த பாட்டுக்கு வந்து மனசிலாய பாட்டுக்கு வந்து பூரா அப்படியே ரீல்ஸ் அப்படியே தெறிக்க விடுறாங்க. அப்படியே இளைஞருக்கு முதல் குமரிகள் வரை வயதான வரை அப்படியே தெறிக்க விட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.